காளை மாடு வளர்க்குறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் அது ஒரு குழந்தை மாதிரின்னு. உலகளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற காளை மாடுகளுக்குன்னு தனி மவுஸ் இருக்குங்க. அதுக்கு காரணம் இந்தியாவில் இருக்கிற காளை மாடுகள் ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ எதுக்கு நான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே தனக்குன்னு ஒரு அடையாளம் வச்சு வாழ்ந்துட்டு வர ஒரு காளை மாடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னடா ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு கொடுக்க வேண்டிய இன்ட்ரோவை தரேன்னு பார்க்குறீங்களா? அது ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகத்தில் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சு வாழ்ந்துட்டு வர ஒரு காளை மாடு தாங்க சுல்தான். இந்த சுல்தான் காளை மாடு ஹரியானாவில் இருக்குங்க. இந்த சுல்தான் காளை உலகத்திலேயே தனித்தன்மை வாய்ந்த காளையாகவும் விளங்கிட்டு வருதுங்க. இந்த சுல்தான் காளை ரொம்ப சின்ன வயசுலேயே பெருசாகவும் உயரமாகவும் வளர்ந்துடுச்சுன்னு இந்த காளையை வளர்த்துட்டு வரவர் சொல்லியிருக்காருங்க. சுல்தான் காளையோட வெயிட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோங்க. இதோட உயரம் அஞ்சு புள்ளி பதினொன்றுங்க. நீளம் மட்டுமே பதினாலு அடின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த சுல்தான் காளையோட மதிப்பு இப்போ இருபத்தோரு கோடியாங்க. இது வரைக்கும் இந்த காளை கலந்துக்கிட்ட அறுபத்தேழு போட்டிகளில் இந்த காளை தான் முதல் பரிசு வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுல்தான் காளையோட விந்து ரொம்ப தேவைப்படுற ஒன்றா இருக்காங்க. சுல்தான் காளையோட விந்தணுவு ஒரு டோஸுக்கு முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்களாம். வருஷத்துக்கு மட்டும் சுல்தான் காளையோட விந்தணுவு மட்டும் ஒரு கோடி வரைக்கும் வருமானத்தை தருதாங்க. சுல்தான் காளையை டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் தூரம் நடக்க வைப்பாங்களாம். டெய்லி ரெண்டு தடவை இந்த காளையை குளிக்க வைக்கிறதுனால இதோட சருமம் ரொம்ப ஷைனிங்காக இருக்குமாங்க. இப்படி கம்பீரமாக உலா வந்துட்டு இருக்கிற இந்த காளையோட வயசு வெறும் எட்டு தானாங்க. உலகத்தையே வியக்க வைக்கும் இந்த சுல்தான் காளை டெய்லி ஈவினிங்கில் விஸ்கி குடிக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். காரணம் இந்த காளைக்கு விஸ்கி ரொம்ப பிடிக்குமாங்க. இந்தியாவிலே இந்த சுல்தான் காளை ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக விளங்குதுங்க. சுல்தான் காளையை பற்றின ஒரு வீடியோவும் வெளியாகியிருக்குங்க. உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.